ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போது சிர்ஃபிகா மில்லட்ஸ்லேருந்து தங்கச்சம்பா அப்படின்ற ஃப்ளேக்ஸ் எடுத்திருக்கேன். ஆல்ரெடி என்னோடய வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாம் காட்டியிருக்கேன். அதில் வந்து நான் பாயாசம், பால் பாயாசம் செய்ய போகிறேன். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த கப்பில் எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இந்த ஃப்ளேக்ஸ் தங்கச்சம்பா அரிசியில் செஞ்ச ஃப்ளேக்ஸ். 1.5 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம தண்ணி விட்டு 2 வாட்டி கழுவிடணும். இது கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இது மாப்பிள்ளை சம்பா ஃப்ளேக்ஸ் வந்து கொஞ்சம் மெலிசாக இருந்தது நம்மளுக்கு. நல்லா 2 டைம்ஸ் கழுவிடலாம். நான் நல்லா தண்ணி வடிச்சிடுறேன். நல்லா கழுவிட்டு தண்ணி வடிச்சிடலாம். நான் வந்து ஒரு 3/4 லிட்டர் பால் அளவுக்கு காய்ச்சிருக்கேன். இந்த ஃப்ளேக்ஸ் வந்து பால் கொதிக்க வருது. இப்போ இதில் போட்டுக்கலாம். பால் பாயாசம் இதில் ஈஸியாக சிம்பிளாக செய்திடலாம். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் நம்மளுக்கு. நல்லா கொதிக்க வரட்டும். சர்க்கரை போட்டுக்கலாம்.
100 கிராமா?
ஆமாம், நான் வந்து இதில் சர்க்கரை போட்டுக்கிறேங்க 1 கப். அவங்கவுங்க இனிப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம், அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி. நான் வந்து ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து என்ன பண்ண போகிறேன், பவுடர் பண்ண போகிறதில்ல. இந்த மாதிரி இப்படி கிழித்து இப்படி போட்டுடணும். இந்த பாருங்கள், இந்த மாடலில் போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு கல் உப்பு, ஒரு கல் உப்பு போட்டுக்கலாம். அது வந்து டேஸ்ட் கொடுக்கறதுக்காக போடுறது. அது சும்மா ஒரே ஒரு கல், அவ்வளோதான், ஃபினிஷ்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தங்கச்சம்பா ஃப்ளேக்ஸ் பாயாசம், பால் பாயாசம். இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். நெய் போட்டு முந்திரி போட்டு தாளிச்சிடலாம். அவ்வளோதான், பாயாசம் ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஹெல்த்தியான பாயாசம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.